ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தீபாவளி ஸ்பெஷல் அதிரச ரெசிபி தான். இது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த அதிரசம் சுடும்பொழுது நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸை எப்படி நம்ம வந்து சால்வ் பண்ணலாங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன சின்ன டிப்ஸ் தான், அதை நான் வந்து இடையிடையில சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து செய்யும் பொழுது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த வீடியோவை பார்த்து செய்யும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அதிரசத்தை நான் இப்போ பிச்சு காமிக்கிறேன். அந்த சவுண்டை மட்டும் கொஞ்சம் கேட்டு பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக சத்தம் கேட்குன்னு பார்த்தீங்களா? இந்த அதிரசத்தை பொறுத்த வரைக்கும் அரிசியை பொறுத்தும் அமையும். இது வந்து நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் நல்லா உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும் பாருங்கள். இப்போ நான் எந்த பச்சரிசியில் செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரைஸுக்கு, அதாவது சாதத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய இந்த அரிசியை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது வெண்பொங்கல், புளியோதரை அந்த மாதிரி போடக்கூடிய அந்த அரிசியில் தான் இந்த அதிரசத்தை நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நிறைய பேருக்கு இந்த மெஷர்மெண்ட்டில் தான் டவுட் வரும். இப்போ இந்த உலக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம சாதம் எடுக்கக்கூடிய இந்த உலக்கு, அரிசி எடுக்கக்கூடிய இது பார்த்திங்கன்னா 200 கிராம். இந்த தலை தடவை இருக்குது பார்த்திங்களா, இது 200 கிராம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க இந்த அரிசியோட அளவு பார்த்திங்கன்னா அரை கிலோ, அதாவது 500 கிராம். நான் வந்து எல்லா பச்சரிசிலையுமே செஞ்சு பார்த்துட்டேன். அதாவது உருட்டு பச்சரிசிலையும் சரி, மாவு பச்சரி, நம்ம ரேஷன் பச்சரிசிலையும் சரி, அதிரசம் எல்லாத்துலேயும் செஞ்சு பார்த்துட்டேன். ஆனால் இந்த அரிசியில் செய்யும் பொழுது அதிரசம் நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருந்தது பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இந்த அரிசியை நல்லா களைஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா நல்ல தண்ணி சேர்த்து அரிசியை பொறுத்து ஊறக்கூடிய டைமும் மாறும். இது வந்து சாப்பாட்டு பச்சரிசிங்கிறதுனால குறைஞ்சது 2 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். அதே சமயம் நீங்கள் உருட்டு பச்சரிசி, மாவு பச்சரிசியாக எடுக்கிறதா இருந்தால் அது 1 மணி நேரம் ஊறுனா போதும். அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அந்த அரிசி ஊறிட்டு இருக்கும்போது லைட்டாக வாயில் போட்டு பாருங்கள். அந்த அரிசி ரொம்ப கடுக்கு கடுக்குன்னு இருந்தால் அது நல்ல ஊறலைன்னு அர்த்தம். இதே சமயத்தில் நல்லா சவைக்க முடிஞ்சிச்சு, அந்த அரிசியை நல்லா மென்று சாப்பிட முடிஞ்சிச்சுன்னா அது நல்லா ஊறிடுச்சுன்னு அர்த்தம். இந்த சாப்பாட்டு பச்சரிசியை பொறுத்த வரைக்கும் 2 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சு ஆகணும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. 2 மணி நேரம் கழித்து நல்லா களைஞ்சிட்டு 2 தடவை திருப்பி என்ன பண்ணுங்கள், ஒரு காட்டன் கிளாத் அல்லது பனியன் கிளாத்து, இதில் ஊற வைக்க டைம் எவ்வளோன்னு, இதில் காய வைக்கிற டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 25 நிமிஷம்தான் ஆகும். அதாவது அரிசியோட குவான்டிட்டியை பொறுத்து. ஒருவேளை 200 கிராம் அரிசினா சட்டுன்னு கூட காயலாம், ஒரு 15 நிமிஷத்தில் கூட காஞ்சிடலாம். இது ஒரு அரை கிலோ அரிசி ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஆகும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து காய வைங்க. நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் இதை பற்றி அடுத்து நான் சுடும் பொழுது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு மேலே காய வைக்க வேண்டாம். அந்த அரிசியை அந்த ஈரப்பதமானது இருக்கையிலே நம்ம வந்து அரைக்கணும் மிக்சியில், அப்போ தான் உங்களுக்கு நல்லது. இப்போ அந்த காஞ்சிட்டு இருக்க நேரத்தில் நம்ம என்னென்ன பொருட்கள் தேவையானதை ரெடி பண்ணி வச்சிடணும் அந்த சமயத்தில். இப்போ 1.5 டீஸ்பூன் எள்ளு, 1.5 டீஸ்பூன் கசகசா, கொஞ்சம் ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் வந்து சுக்கு பொடி. இது வந்து கசகசா வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா மண்டை வெல்லம், அதாவது நல்ல பாகு வெல்லம் 375, அரை கிலோவுக்கு பார்த்திங்கன்னா 375 கிராம். இப்போது இந்த உலக்கு கணக்கில் உங்களுக்கு மெஷர்மெண்ட் சொல்கிறேன். எடுத்த அரிசியோட அந்த உலக்கில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் உலக்கு மண்டை வெல்லம், இது வந்து 150 கிராம். அதோட அளவையும் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். நான் மொத்தம் 2.5 கிளாஸ் எடுத்திருக்கேன், அதாவது 375. முக்கால் முக்கால் கணக்கு அளந்து வச்சுக்கோங்க அந்த வெல்லத்தை, அதுதான் உங்களுக்கு சரி. அரிசி வந்து தலை தடவை இருக்கும் பொழுது இந்த வெல்லம் வந்து முக்கால் உலக்கு எடுக்கும் பொழுது உங்களுக்கு சரியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஒரு உலக்கு அரிசி எடுக்கிறதா இருந்தால் முக்கால் உலக்கு வெல்லம் சரியாக இருக்கும். இதுதான் கணக்கு மெஷர்மெண்ட். அதாவது நீங்கள் இதை கணக்கு பண்ணிக்கோங்க. 100 கிராம் அரிசிக்குன்னா 75 கிராம் வெல்லம், ஒருவேளை 200 கிராம்னா 150, 300 கிராம்னா அப்படி அந்த மாறிக்கிட்டே வரும். இதுதான் கணக்கு. ஒரு கிலோவுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 750 கிராம் வெல்லம், முக்கால் கிலோ. ஒரு கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ வெல்லம் சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கையில் தொட்டு பார்க்கும் பொழுது ஈரம் இல்லை, ஆனால் அரிசி ஓட்டுது. இதுதான் பதம் உங்களுக்கு. உடனே எடுத்துட்டு மிக்சியில் 2-3 தடவை பிரித்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அரைச்சாலே போதும். நம்ம வந்து பெரிய கண்ணு உள்ள ஜல்லடையில் போட்டு இது வந்து ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிடணும். ஏன்னா அதிரசம் பொறுத்த வரைக்கும் ஃபைன் பவுடராக இருந்தால் நல்லா இருக்காது உள்ளே உங்களுக்கு. இப்போ காமிக்கிறேன், இந்த ஜல்லடையோட இதை காமிக்கிறேன். இதுதான் பெரிய கண். இதில் வச்சு நல்லா ஜல்லடையில் வச்சு ஜலிச்சுட்டு மீதி இருக்கிற குருணையும் ஒரு சுற்று போட்டு எடுத்துட்டு, என்றைக்குமே எந்த பலகாரம் செஞ்சாலுமே நம்ம இது நல்லா தான் திரிக்க வேண்டாமா, அப்போ ஏன் ஜலிக்கணும்னு நினைக்க வேண்டாம். நல்லா ஜலிச்சே எடுத்து வச்சுக்கோங்க. எந்த பலகாரம் செஞ்சாலும் மாவு வந்து நம்ம ஜலிச்சு தான் கண்டிப்பாக எடுக்கணும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், மாவு நல்லா நர நரன்னு இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த பதம். இந்த மாவு வந்து ஈரப்பதமாக இருக்கணும். இந்த ஈரப்பதத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா நம்ம அதிரசம் எண்ணெயில் போட்ட உடனே பிரிஞ்சிரும். இது ஒரு பதம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து ஈரப்பதமாகவே இருக்கணும். இப்போ என்ன பண்ணுங்கள், உடனே நம்ம திரிச்ச உடனே நம்ம ஏலக்காய் தோலை நீக்கிட்டு அந்த விதையும் நல்லா தட்டி விட்டு 1.5 டீஸ்பூன் கசகசா, 1.5 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு. அந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆப்ஷன் தான், ஒரு 20 25 கூட சேர்த்துக்கலாம் நீங்கள்.
ஏலக்காய் சேர்க்காம இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மணம் வந்து ஏலக்காய் சேர்க்கும் போது நல்ல மணமாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம வெல்லத்தை நல்லா தட்டிட்டு அதில் அந்த எடுத்து வச்சுருக்க சுக்கு பவுடரை சிலும்பல் இல்லாமல் அதில் ஒரு கிண்ணத்தில் சேர்த்துட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாடல் இந்த இதிலே ப்ரொசீஜர்லேயே போங்க. இப்போ எண்ணெயெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான்லாம் என்ன பண்ணுவேன்னா தண்ணி சேர்த்துட்டு இதை வடிகட்ட மாட்டேன். அப்படியே நம்ம வந்து பாகுபதம் வந்தோடனே மாவில் சேர்த்துட்டு உங்களுக்கு நான் விரவ ஆரம்பிச்சிருவேன். என்னென்னா இதில் கல் மண் கடந்தாலுமே இதில் அடியில் தங்கிரும் உங்களுக்கு, அதனால் பயமே வேண்டாம். இப்போ வந்து ஒரு பிகினர்ஸ்க்காண்டி தான் இப்படி செய்யுங்கன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ பாருங்கள், மண்டவெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதை ஒரு நல்ல இரும்பு ஜல்லடையில், என்றைக்குமே பிளாஸ்டிக் வேண்டாம், இரும்பு ஜல்லடையில் வச்சு நல்லா ஜலிச்சிட்டு நீங்கள் அந்த வாழ்க்கை அந்த கிண்ணத்தை நல்லா கழுவிட்டு திருப்பி அதிலே கூட நீங்கள் இதை கொதிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வரும். இப்போ தான் நீங்கள் இங்கே தான் முக்கியமாக கவனிக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜ் வர்றதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அடிக்கடி செக் பண்ணிகிட்டே இருக்கணும் பாகுபதம். இந்த இடத்துல நீங்கள் பாகுபதம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒருவேளை பாகுபதம் வராமலே மாவில் சேர்த்துட்டாலும் மாவு சீக்கிரம் கெட்டு போயிடும். அப்படி இல்லை பாகுபதம் முத்திருச்சுனாலும் அதிரசம் கல்லாக போயிடும். இப்போ காமிக்கிற பாருங்கள், இது ரெண்டாவது ஸ்டேஜ். இந்த பதம் வரையிலேயே மாவை பக்கத்தில் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது நீங்களே நான் பேலன்ஸ் பண்ணிக்கிடுவேன்னா நீங்களே ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ காமிக்கிறேன், இதை தான் தக்காளி பதம் உங்களுக்கு. இது வந்து கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துருக்கனால கொஞ்சம் நேரம் கழித்து தான் இந்த பாகு பதம் உருவாகும். என்ன ரொம்ப லேட் ஆகுதுன்னு நினைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்ல இதுதான் பதம். இந்த பதத்தை மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த பதம் ஒவ்வொன்றும் நான் செக் பண்ணையில் அடுப்பை வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா லோ ஃப்ளேமில் தான் வச்சுட்டு நான் செக் பண்ணுறேன். நீங்கள் அங்கே ஹையாக வச்சுட்டு இங்கே பதம் செக் பண்ணிங்கன்னா அடுத்த பதத்துக்கு இந்த வெள்ளைப்பாகு போயிடும். அதனால் கவனமாக செக் பண்ணிக்கோங்க. இதுதான் தக்காளி பதம்பாங்க. இந்த பதத்தில் இமீடியட்டாக உடனே கொஞ்சம் நிதானமாக அந்த மாவில் கடகடன்னு சேர்த்துட்டு நல்ல ஒரு மரக்கரண்டி வச்சு கிளற ஆரம்பிச்சிருங்க. இன்னொன்று, இந்த மாவை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. அல்லது அப்படி இல்லை நான் நிதானமாகவே பண்ணுறேன்னா இந்த பாகுவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறுங்க. முதல்ல பாகு வந்து ரொம்ப நம்ம மாவு அதிகமாகவும் பாகு குறையா இருந்த மாதிரியே தெரியும். ஆனால் அப்படி கிடையாது. அந்த வெள்ளைப்பாகானது கடகடன்னு அந்த மாவை உள்ளே இழுத்துரும். அதனால் கொஞ்சம் பாகை மீதி வச்சுக்கோங்க. வச்சுட்டே கொஞ்சம் சேருங்க. என்னென்னா டக்குன்னு தண்ணி ஆயிட்டுனா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம அதிரசம் ரொம்ப தண்ணியாக போயிடும். ஓரளவுக்கு கரெக்டாக வச்சுட்டு நம்ம இதே போல் பொறுமையாக அந்த பாகை கொஞ்சம் வச்சுருங்க மீதி. அதுக்கப்புறம் இதில் மாவில் விட்டு வரவுங்க. அல்லது மாவை கொஞ்சம் வச்சுட்டு பாகை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வரவுங்க. தேவைப்பட்டால் கூட மாவை திருப்பி சேர்த்து விரவிக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சோடா உப்பு சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு இப்போ கட்டி ஆயிருச்சு. இப்போ இதை என்ன பண்ணுங்கள், சூடோட நம்ம கண்டிப்பாக மூடி வைக்கக்கூடாது. இது கண்டிப்பாக நல்லா ஆறணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அதில் தண்ணீர் அந்த மூடி வைக்கிற பாத்திரத்தில் இருந்து தண்ணீர் வடிஞ்சு இந்த மாவு சீக்கிரம் கெட்டு போயிடும். உங்களுக்கு பஞ்சு வச்சிரும். பதம் சரியில்லைனாலும் இந்த மாவில் உங்களுக்கு பஞ்சு வச்சிரும். இதுதான் பதம். எப்படி மாவு தண்ணி ஆகிட்டா என்ன செய்யலாங்கிற சொல்யூஷனும் நான் அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லித்தரேன். இப்போ நான் இது பார்த்தீங்கன்னா இதை சேர்த்து இந்த அதிரச மாவு சேர்த்து கிட்டத்தட்ட 30 மணி நேரம் ஆச்சு. மொதல் நாள் ஒரு 4 மணி மதியம் போல் நான் சேர்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு 8:30 இருக்கும். இப்போ பார்த்தேன் சுற்றுலாமான்னு சூப்பராக வந்துருச்சு. இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் பதம், சரியான பதம். அந்த தக்காளி பதம் வரவும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த மாவில் விரவிடணும். அதுக்கு தான் மாவு ஈரப்பதமாக இருந்தால் தான் அந்த மாவு வந்து சூடோட அந்த பாகுல நல்லா வெந்து வரும். இப்போ காமிக்கிறேன் இந்த மாவோட பதத்தை நல்லா உருட்டி போடுற லெவலுக்கு இருக்குது பாருங்கள். இதை என்ன பண்ணுங்கள், மொத்தமாக செய்கிறதா இருந்தால் நம்ம கை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் மறுநாள் கொஞ்சம் நான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கை வைக்காமல் தேவையான அளவுக்கு ஸ்பூனில் எடுத்துட்டு நீங்கள் மீதியை கையிட்டு நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அதிரசம் நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ எண்ணெய் எப்படி காய்ச்சல் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம போட்டோன்னு ஒரு சின்ன பீஸ் போட்ட உடனே எழுந்து மேலே வரும். இதுதான் எண்ணெய் ஃபஸ்ட்டு நல்ல காய்ச்சலில் இருக்கணும். அதிரசம் போடும் பொழுது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம இனிமேல் கடைசி வரைக்குமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் அதிரசத்தை சுடணும். என்னென்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்தால் அதிரசம் டக்குன்னு மேலே நிறம் மாதிரி கருத்துரும், உள்ளே சரியாக வேகாது. இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெயில் போட்ட உடனே அது எழுந்து கொஞ்சம் மேலே வரும் பொழுது நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. 1-2 போடையிலேயே உங்களுக்கே தெரியும் அந்த கலர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இப்போ மேலே வரவும் மெதுவாக இப்படி திருப்பி விட்டுட்டு எடுத்துருங்க. நேரம் ஒன்று போல் எடுக்கணும்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே நீங்கள் இந்த அதிரசத்தை கடைசி வரைக்கும் பொறுமையாக நீங்களே சுட்டு எடுக்கலாம். ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு கையில் நல்ல தேவையான அளவு ஒரே பதத்துக்கு மாவை உருட்டி எடுத்து போடும் பொழுது உங்களுக்கு அதிரசம் ஒரே ஷேப்பில் கிடைக்கும். ஒரு உருண்டையாக மாவை எடுத்துட்டு அதை வாழை இலையில தேங்காய் எண்ணெய் தொட்டு தட்டி நடுவில் வந்து ஒரு ஹோல் போட்டுட்டு இதே போல் அந்த பாத்திரத்தில் சுட்டு எடுத்துக்கோங்க. இன்னொன்று முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதிரசம் நம்ம போடும் பொழுது அந்த எண்ணெயில் முங்கி எந்திரிச்சு வெளியே வர்ற அளவுக்கு உங்களுக்கு எண்ணெய் கண்டிப்பாக இருக்கணும். எண்ணெய் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெய் அதிகப்படியாக இதில் குடிக்கும். இப்போ பாருங்கள், நிறம் ஓரளவுக்கு இந்த நிறம் வரவுமே நீங்கள் திருப்பி எடுத்துருங்க. என்னென்னா மாவு ஆல்ரெடி நம்ம வெள்ளைப்பாகுல வெந்த மாவு தான், அதனால் ஓரளவுக்கு இப்படி நிறம் மாறவுமே எடுத்துருங்க. உடனே எடுத்துட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு மாதிரி இந்த அதிரசம் நெகத்தியமாக இருந்த மாதிரி தான் இருக்கும். எடுத்து 2 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இந்த சூட்டுலேயே உள்ளே என்ன ஆகும்னா அந்த மாவு நல்லா வெந்து வந்துடும். ஒரே கலரில் நீங்கள் எடுக்கலாம். மிதமான சூட்டில் வந்து வச்சு சுடும் பொழுது உங்களுக்கு அந்த அதிரசத்தை ஒன்று போல் எல்லாமே சுட்டு எடுத்துடலாம். லோ ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம். ஒரு ஆளே போதும். நல்ல வாழை இலையில எண்ணெய் தடவிட்டு இதே போல் சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ முக்கியமான சில சில டிப்ஸை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், அதை கவனிச்சுக்கோங்க.
அரிசியை பொறுத்து 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சு அதுக்கப்புறம் தண்ணியை வடிகட்டிட்டு 20 அல்லது 25 நிமிஷம் காய வைக்கக்கூடிய டைம் ஒரு வேளை மாறிடுச்சுன்னா அந்த அரிசி வந்து காஞ்சிரும். அந்த மாவை நீங்கள் திரித்து அதை வெள்ளைப்பாகில் நம்ம சேர்க்கும் பொழுது அந்த வெள்ளைப்பாகில் வந்து அந்த அரிசி வந்து ஊறாது. அதனால் என்ன ஆகும்னா எண்ணெயில் போட்டதுமே அந்த அதிரசம் பிரிய வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நீங்கள் அலாரம் வச்சு கூட நீங்கள் அதை கரெக்டாக டைம் செட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒருவேளை வெள்ளைப்பாகு தக்காளி பதம் அப்படின்னு சொல்கிற அந்த பதத்துக்கு முந்தைய பதத்தில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அது என்ன ஆகுன்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் என்ன ஆகும்னா உங்களுக்கு சீக்கிரம் அந்த மாவானது பஞ்சு வச்சிரும். ஒரு சமயம் எண்ணெய் காய்ச்சல் சரியாக இல்லைனாலும் எண்ணெயில் போட்டோமே அடியில் போய் தங்கிக்கும் அல்லது பிரிஞ்சிக்கும். இதுதான் ஒன்று. வெள்ளைப்பாகு பதமானது அந்த தக்காளி பதத்துக்கு அடுத்த ஸ்டேஜ், அதாவது டங்கு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பதத்துக்கு வந்துடுச்சுன்னா அதை நீங்கள் அந்த மாவில் சேர்த்து செய்யும் பொழுது அதிரசம் ரொம்ப கல்லாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பாகுபதம் செக் பண்ணையிலே இது ரொம்ப கல்லாய் அந்த பாகுபதம் ரொம்ப இதாகிட்டே முருகிட்டேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டக்குன்னு கொஞ்சம் வெந்நி ஆட் பண்ணிவிட்டு பழைய நிலைமைக்கு அந்த பதத்தை கொண்டு வந்துடலாம். ஆனால் அதிரச மாவில் சேர்த்ததுக்கப்புறம் அது ஒன்றுமே பண்ண முடியாது. அடுத்தது தக்காளி பதம் வந்த உடனே என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நிதானமாக மாவில் கலந்து கொடுங்க. அவசரப்பட்டு மொத்த பாகமும் அதில் சேர்த்துறாதீங்க. என்னென்னா கொஞ்சம் பாகு மீதி அரிசியை பொறுத்த வரைக்கும் உபரி பொறுத்த வரைக்கும் மாவு அது வந்து கொஞ்சம் மீற தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த இதை கலந்து கொடுத்துக்கிட்டே வாங்க. ஒருவேளை நீங்கள் சேர்த்த அதிரச மாவு தண்ணியாக, அதாவது நெகத்தியமாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா உடனடியாக ஒரு அரை உலக்கு பச்சரிசி, அதாவது 100 கிராம் பச்சரிசியை உடனடியாக ஒரு 20 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டி அதுக்கப்புறம் காட்டன் துணியில் ஒரு 10 நிமிஷம் மட்டும் காய வச்சுட்டு மிக்சி ஜாரில் ஃபைன் பவுடராக திரிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா ஜலிச்சுட்டு இந்த அதிரச மாவோட தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுநாளே இந்த அதிரசத்தை சுட்டுருங்க. இல்லைன்னா 2 நாள் வைக்க முடியாது. அதனால் உடனடியாக சுட்டுறலாம். பாகுபதம் சரியாக இல்லைனாலும் சரி, அந்த அதிரச மாவு சூடாக இருக்கும்போது அந்த பாத்திரத்தை உடனடியாக நம்ம மூடி வச்சாலும் சரி, சீக்கிரத்தில் அந்த மாவு பஞ்சு வச்சு கெட்டு போயிடும். குறைஞ்சது 24 மணி நேரம் கழித்து தான் நம்ம அதிரச மாவு சேர்த்ததுலேருந்து நம்ம அதிரசம் சுடணும். இன்னொன்று, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கிடும் பொழுது நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். அதே சமயத்தில் நான் ஆல்ரெடி என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு தேன்குழல் முறுக்கு, சீப்பு சீடை, நிறைய ரெசிபி, ஸ்வீட் ரெசிபி, அல்வாலாம் சூப்பராக போட்டிருக்கேன். லட்டு, தீபாவளி ரெசிபிஸ் எல்லாமே போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதிரசம் வந்து எப்படியும் எண்ணெய் குடிக்கும். அதனால் தட்டில் கொஞ்சம் சரிவாக வச்சு சுட்டு ஒவ்வொன்றா அடுக்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் அடியில் ஒரு ஒயிட் பேப்பர் போட்டு வைங்க. என்னென்னா எண்ணெய் கண்டிப்பாக அதிரசம் குடிக்க தான் செய்யும். இப்போ பார்க்குற அதிரசங்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அரிசியில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். சில ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்ச அதிரசம்லாம் ஷேப் இல்லாமல் தான் இருக்கும். நீங்கள் பழக பழக உங்களுக்கு சரியாயிரும். ஃபஸ்ட்டு டைம் செய்யும் பொழுது 200 கிராம் அரிசியிலே செஞ்சு பாருங்கள். நம்ம மெஷர்மெண்ட்டெல்லாம் டிவைட் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.